ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. கால அவகாசம் நீட்டிப்பு. ஏற்கனவே வந்து நம்ம இதை பற்றி பார்த்துருப்போம். இது வந்து மீண்டும் கால அவகாசம் நீட்டிப்பு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லாசிரியர் விருது, மாநில நல்லாசிரியர் விருது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடி அன்றைக்கி வந்து சிறந்த ஆசிரியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு சார்பில் நல்லாசிரியர் விருது வழங்கப்படும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை பண்ணுறதுக்கான கால அவகாசத்தை தான் இப்போ வந்து நீடிச்சிருக்காங்க. செகண்ட் டைம் வந்து இதை நீடிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஜூன் 24 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 25லேருந்து 29 வரைக்கும் கூடுதலாக கால அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்எஸ் இணையதளம் மூலமாக தான் வந்து பதிவேற்றம் செய்யணும். அப்படி செய்கிறப்ப இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்பவும் 29/7ன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து 31/7 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. இன்னும் ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ராவாக வந்து டைம் கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சில் தான் வந்து நம்ம அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுக்கணும். ஸோ சம்மந்தப்பட்ட தலைமை ஆசிரியர்களுக்கு இதை கண்டிப்பாக வந்து தெரிவிக்கணும். இது வந்து முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் மூலமாக வந்த செய்தி. ஸோ கண்டிப்பாக வந்து டீச்சர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அண்டு யாராவது இன்னும் நல்லாசிரியர் விருதுக்கு அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளார வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 31 வரைக்கும் கால அவகாசம் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. நன்றி.